ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேர். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு. ஏதோ வந்திருக்கு, போயிட்டுருக்கு. கடன் வாங்குறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன, ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன, அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன, அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன, ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன, எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். 2/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான், அற்புதமான கிரகம். ஏன் அப்படின்னா சுகாதிபதி பாக்யாதிபதி. எவ்வளோ சுகங்கள் இருந்தாலும் பாக்கியங்கள் வேணும். தட்டு நிறைய ஸ்வீட் இருக்கும், சாப்பிட முடியாது, சுகர் பேஷண்ட். அப்போ அவனுக்கு சுகம் இருக்குது, பாக்கியம் இல்லை. சில பேருக்கு பாக்கியம் இருக்கும், சுகம் இருக்காது. அனுபவிக்கணும்னு நினைப்பான், ஆனால் சுகம் இல்லை. ஆனால் உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதி சுக்கிர பகவான் அமைஞ்சது ரொம்ப விசேஷம். நீங்கள் எப்படின்னா தன்னலவாதி சுயநலவாதின்னு சொல்ல முடியாது. ஆனால் முதல்ல உங்களோட சந்தோஷத்தை பார்த்துப்பீங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களோட சந்தோஷத்தை பார்த்துப்பீங்க. அந்த வகையில் சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா அஷ்டம ராசியில் இருந்தார். மறைவு அஷ்டம ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லது. மறைவு ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்லது. மறைந்த ஒரு சில வேலைகளை சந்தோஷத்தை கொடுப்பார். ஆனால் இந்த அளவு கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவரே நீச்சமடைந்த நிலையில் இருந்தார். இப்போ நீச்சமடைந்த நிலையை விட்டு விலகி உங்களது பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்திற்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறார். ஏன்னா 9ஆம் இடங்கிறது ரொம்ப விசேஷம். எப்போவுமே குரு சுக்கிரன் இவங்கெல்லாம் இருந்தாலே ரொம்ப விசேஷம். மற்றபடி செவ்வாய் இருந்தால் பரவாயில்லை, ஆனால் இந்த குரு சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அற்புதம். அந்த வகையில் பாக்கியஸ்தானத்துக்கு வந்தோடனே தந்தையாரோட ஆதரவு, உங்களுக்கு ஆசீர்வாதம் இதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். ரொம்ப நாளாக அந்த சொத்து பிரச்சனை, ஏகப்பட்ட பாக பிரிவினை, ஐயோ ஒன்றும் நடக்கலப்பா, இப்போ நடக்கும். எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு தேடி வரும் அந்த பூர்வீக சொத்துக்கள். அதுவே எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். தந்தை வழி உறவினர்கள், உங்கள் சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அக்கா தங்கைகள், அவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, ஆதரவாக இருப்பாங்க உங்களுக்கு. ரொம்ப அவங்க உங்கள் வீடு தேடி வருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகன். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் 3 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலம் வரும்போது உடன்பிறப்புகளின் வழியில் சுப செலவுகள் வந்து சேரும். அதேமாரி உடன்பிறப்புகளுக்காக ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். உடன்பிறப்பை பார்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு ஒரு லண்டன், யூஎஸ் போயிட்டு வரலாமே, போயிட்டு வருவீங்க. இல்லை உங்கள் குழந்தைகள் அங்கே இருப்பாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு போயிட்டு வருவீங்க. இந்த நேரத்தில் ஜீவனம் விருத்தி அடையிறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் பண்ணணுமோ பண்ணுவீங்க. ஜீவனம் விருத்தி அடையிறதுக்கு அந்த ஜீவனம்னாலே உத்தியோகம், தொழில் வியாபாரம். உத்தியோகத்தில் என்ன முன்னேற்றம் வேணும்? ஒரு லாபம். லாபம் என்ன? உயர்வு, சம்பள உயர்வு. இல்லைன்னா நமக்கு தேவை சலுகைகள். இப்போ எல்லாம் அதான் சலுகைகள்.
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாலே சனி ஞாயிறு லீவு, சம்பளம் இப்படி அப்படி அது இது எல்லாம். இப்போ அதை கேட்டு தான் எல்லாருமே வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க. யாருமே இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வேலை கிடைச்சா போகிறோன்னு இருப்பாங்க. அவங்களே சொல்லிடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, ஒரு 9 நாள் கவர்மெண்ட் ஹாலிடே, மற்றபடி 2 வேளை டீ அப்படிம்பாங்க. ஓகேன்ட்டு போய் வேலை செஞ்ச காலம் சில பேருக்கு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, இவங்க வந்து சொல்லுவாங்க எப்படின்னா, எனக்கு வந்து 5 நாள் வேலை, 2 நாள் லீவு, சனி ஞாயிறு. அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கா, இஎஸ்ஐ இருக்கா, பிஎஃப் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஜீவனம் வேணும்னு இப்போ திட்டமிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி காலகட்டம். அதனால அந்த ஜீவனம் விருத்தி அடையிறதுக்கு சில வேலைகளை நீங்கள் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் வேணும், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும், சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும். 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது பிரம்மாண்டமான வெற்றிக்கு ஒரு திட்டம் போடுவீங்க. பிரம்மாண்டமான வெற்றிக்கு இப்படி பண்ணினா ரொம்ப லாபம் அப்படின்னு. அதுமாதிரி தொழில் வியாபாரம் கண்டிப்பாக லாபம் வேணுங்க. அதுவும் பெரிய லாபம் வந்தால் தான் ரொம்ப நல்லது. சும்மா ஏதோ போனோம், உத்தியோகம் பார்த்தோம், தொழில் வியாபாரம் பார்த்தோம்னு இருக்கக்கூடாது. நல்ல லாபம் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு முன்னேற்பாடுகளை நம்ம செய்யணும். அதற்குண்டான ஒரு சில வேலைகளை முழு வீச்சோடு நம்ம செஞ்சால் தான் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதற்குண்டான வேலைகளை இந்த நேரத்தில் நீங்கள் திட்டம் போட்டு செய்வீங்க. அதுமாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இது வரைக்கும் கொஞ்சம் குருவோட பார்வையை வச்சுட்டு சமாளிச்சிங்க. இப்போ குருவோட பார்வையும் இல்லை. ஆனால் ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் குருவோட பார்வையை ஒன்பதாம் பார்வை கிடைக்கிறது. ஆனால் கொஞ்சம் சமாளிக்கிறீங்க, குடும்பத்தை கொஞ்சம் சமாளிக்கிறீங்க. ஆனால் உங்கள் உடல் ஆரோக்கியம் தான் கொஞ்சம் அப்படி இப்படியே தத்தளிச்சுட்டு இருக்கு. இருந்தாலும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அற்புதம். ஏன்னா கும்பம் போல் உயர்ந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே உழைக்கிறீங்க. அந்த உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான், ரொம்ப அற்புதம். உழைச்சா வெற்றி. அப்போ இந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றிக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டம் போடுவீங்க. அடுத்தபடியாக 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் 2/11 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தனவரவு எப்படி வரணுங்கிறதுக்கு திட்டம் போடுவீங்க. அதுமாதிரி உத்தியோகத்தில் இந்த இன்சென்டிவ், அரியர்ஸ் இதெல்லாம் எப்படி வந்தால் யாரை பார்த்தா அந்த வேலை முடியும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதற்குண்டான வேலைகளை செய்வீங்க. தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்துலையும் லாபம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப சிம்பிள். ஏழை எளியவர்களுக்கு, அதுவும் மாற்றுத்திறனாளிக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்க. ஒரு பிஸ்கட் பேக்கெட், ஒரு டிஃபன், சாப்பாடு ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. அது ரொம்ப விசேஷம். சனீஸ்வர பகவானும் சந்தோஷம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். மகாலட்சுமி தாயாரும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு அனுகிரகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து மிக அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.